அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிடாசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் அல்லது ஒரு முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஈஸியாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிடுது. அதுவும் நம்ம AkshayaLagnaPathadhi ஜோதிடத்தில் சொல்லவே வேண்டாம், பதினஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் AkshayaLagnaPathadhi ஜோதிடம் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி அல்லது அதை பற்றி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு சனி சேர்க்கை அல்லது குரு கேது சேர்க்கை அல்லது குரு ராகு சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். இந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்கணும். சில பாவ கிரகங்களுடைய சேர்க்கைகளோட இருக்குது அப்படின்னா அங்கே அந்த தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது அங்கே இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் குரு சண்டாள தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோஷத்தை பெற்ற ஜாதகமாக அது மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஏன் நம்ம எந்த கட்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிறோன்னா, உங்களுடைய ALP லக்னத்திற்கு சில இடங்கள்ல இருந்தால் இந்த தோஷம் அதிகமாகவே பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சில இடங்கள்ல இருக்கும்போது அது பாதகம் இல்லை. அதனால எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு பத்து வருஷத்துல இல்லைன்னா அடுத்த பத்து வருஷத்துலயாவது அது ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் எந்த ஜாதக கட்டமாக இருந்தாலும் சரி அதில் குரு சனி கே சேர்க்கை அல்லது குரு கேது சேர்க்கை அல்லது குரு ராகு சேர்க்கை இது உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, அப்போ இந்த பரிகாரம் உங்களுக்கானது தாங்க. ஆவணி மாதம் வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்ய வேண்டும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இந்த குரு சனி சேர்க்கையில், குரு கேது சேர்க்கையில், குரு ராகு சேர்க்கையில் இருக்குது அப்படின்னா இந்த குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா நமக்கு ஆத்மார்த்த குருவாக இருக்கிறக்கூடியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், அல்லது நம்ம ஏதாவது உபன்யாசம் உபதேசம் செய்கிறவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இன்னொரு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னா, இந்த ஆவணி அவிட்டத்தின் அன்று பூணூல் மாற்றுவாங்க பிராமணர்கள் அல்லது அவங்க தச்சர்கள் எல்லாம் ஆசாரிகள் அப்படின்லாம் அந்த பூணூல் மாத்துற வழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ரிக்வேதிகள் ஒரு ஆவணி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை எடுத்துக்குவாங்க. யசூர் வேதிகள் அப்படிங்கிறது அவங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தை எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த ரிக் யசூருக்கே நம்ம வந்து அந்த அவிட்டம் அப்படிங்கிறது மாறும், பூணூல் அணியக்கூடிய நாள் அப்படிங்கிறது மாறும். ஆனால் இந்த ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தை அன்று இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணணும். என்ன பண்ணணும், இந்த எல்லாருமே அந்த பூணூல் மாற்றும் போது சில மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி தான் அந்த பூணூல் அணிவிப்பாங்க. அது வந்து பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது அவங்க பூணூல் மாற்றக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க எல்லாருமே ஒரு பிரம்மாவுக்கு இணையாக பிரம்மஸ்வரூபிகளாக இருப்பாங்க.
குரு பகவானின் அதிதேவதை வந்து பிரம்மா அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பிரம்மா கிட்ட பிரம்மா சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த பூணூல் அணிவித்த அந்த ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் ஒரு முகூர்த்த நேரத்திற்குள்ளாக அவங்கள்ட்ட நம்ம வஸ்திரதானம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறோம் அப்படின்னா இந்த குரு சனி கேது ராகு சேர்க்கையில உள்ள ஜாதகங்கள் அதை அந்த குருனுடைய தன்மைகள்ல இருந்து விடுபட்டுடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த பரிகாரத்தை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு வருஷத்துலையும் இந்த ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க வந்து பூணூல் மாற்றுவாங்க. அந்த காலகட்டங்களில் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கிறவங்க அவங்கள்ட்ட அந்த பிரம்மாவாக அவங்கள நினச்சி அந்த பூணூல் மாற்றின ஒரு முகூர்த்த நாளிகைக்குள்ளாக வஸ்திரங்கள் தட்சணை தாம்பூலம் வைத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. கட்டாயம் இந்த குருவுடைய தாக்கம் அப்படிங்கிறது, குரு பகவான் வந்து பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த தாக்கம்ங்கிறது நிச்சயமாக குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். அதை வருடா வருடம் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போது பசிக்கு சாப்பாடு போடுற மாதிரி தான் இந்த பரிகாரங்கள். ஒரு தடவை வா பண்ணிட்டா வாழ்நாள் பூரா அது சரியாக போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதை வந்து அப்போதைக்கு அப்போ தான் நம்ம பண்ணிக்கணும். அதை வாய்ப்பு இருக்கிறவங்க கட்டாயம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம குருவுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் வேணுங்கிறவங்க கூட இந்த பரிகாரங்களை பண்ணிக்கலாம். அன்னைக்கு உங்கள் குருமார்கள்ட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க, அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.